அதிகாரம் விருந்தோம்பல். குறள் 83. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வருவிருந்து வருபவர் அல்லது வரப்போகும் விருந்தினர், வைகலும் தினமும் எல்லா காலங்களிலும், ஓம்புவான் போற்றுபவன், வாழ்க்கை வாழ்வின் நிலை, பருவந்து வாழ்க்கையின் சூழ்நிலை மாறி, பாழ்படுதல் வீழ்ச்சியடைதல், இன்று இல்லை. எப்போதும் தன்னிடம் வரும் விருந்தினரை போற்றி பராமரிக்கும் ஒருவனின் வாழ்க்கை அவனுக்கு எதிரான காலம் வந்தாலும் அழிவதில்லை. விருந்தோம்பல் கொண்ட வீடு சூழ்ச்சி அடையாது என்பதே இதன் விளக்கம். நன்றி.